மறைந்தும் மறையாமலும் மக்கள் மனதில் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் அருளாசியுடனும், மக்களால் நான் மக்களுக்காகவே நான், உங்களால் நான் உங்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து மறைந்த ஒரே தலைவி, ஒப்பற்ற தலைவி, சிங்கநிகர் தங்கத் தலைவி, புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அருளாசியுடனும், கொங்கு நாட்டு தங்கம், சிலுவம்பாளையத்து சிங்கம், எடப்பாடி நகரம் தந்த ஏழை எளிய மக்களின் முதல்வர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்கவும், சாத்தம்பாக்கத்திலே பிறந்து சாதனைகள் பல புரிந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைந்து ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளராக பொறுப்பேற்று மாவட்ட கழகத்தை சீரோடும் சிறப்போடும் வழிநடத்தி கொண்டிருக்கும் சாத்தம்பாக்கத்து சாதனை நாயகன் அருமையண்ணன் அவர்களின் மேலான வழி காட்டுதலின்படியும், பாசறையிலே பூத்த பாசமலர் அருமையண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் வேலூர் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் SRK அப்பு அவர்களின் நல் வழிகாட்டுதலின்படியும், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் வாலாஜா மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட லாலாப்பேட்டை ஊராட்சியில் மோர் பந்தல் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இச்சிறப்பு விழாவில் வாலாஜா மேற்கு ஒன்றிய கழகத்தை சார்ந்த அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அருமையண்ணன் SM சுகுமாரண்ணன் அவர்களும், மாநகர் மாவட்ட கழக செயலாளர் SRK அப்பு அண்ணன் அவர்களும், மாநில அண்ணா தொழிற்சங்க பேரவை இணைச் செயலாளர் பெல் இரா தமிழரசன் அவர்களும், திருவலம் பேரூர் கழக செயலாளர் ஜெயராமன் அவர்களும், மாநில எம்ஜிஆர் இளைஞரணி துணைச் செயலாளர் அருமையண்ணன் திருமால் அவர்களும், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி அஜீஸ் அவர்களும் மற்றும் வேலூர் மாநகர் மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் ரஞ்சித் அவர்களும் மற்றும் பல கழக நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொண்டனர். இங்கு மக்கள் திரளாக கலந்து கொண்டு வெயிலின் தாக்கத்தை போக்க நீர்மோர் மற்றும் பழங்களை வாங்கி சிறப்பித்தனர். இவ்விழாவில் வாலாஜா மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் தேவேந்திரன் அவர்களும் அவருடன் லாலாப்பேட்டை கிளைக்கழக செயலாளர்களும் சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்தனர்.
ரசிக்கும் கனி போல் இனிக்கும்.